ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஏன் ஈவினிங் சொல்கிறேன்னா சாயந்தரம் ஒரு 7 மணி ஆகுது, சரியா? இந்த வீடியோவில் ஒரு கிரேசியான அன்பாக்சிங், கிரேசிங்கிறதோட காமனான அன்பாக்சிங், இது வரைக்கும் யூடியூப்பில் மோஸ்ட்லி பார்த்துருக்கவாத ஒரு அன்பாக்சிங். என்ன தெரியுமா? கிரைண்டர் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஏன் கிரைண்டர் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ள கிரைண்டர் ரிப்பேராக போச்சு, அதனால் புது கிரைண்டர் வாங்கியிருக்கோம். இந்த புது கிரைண்டரை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணி இதில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது, இது என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் இது எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இது வரைக்கும் வாங்கி ஒரு 3, 4, 5 நாள் ஆகுது. ஸோ இதைத்தான் நான் இந்த வீடியோவில் வந்து அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இதுதான் வந்து நம்ம வீட்டில் வாங்கியிருக்கக்கூடிய புதிய கிரைண்டர், அதாவது பட்டர்ஃப்ளை பூம் ப்ளஸ் அப்படின்னு போட்டிருக்கு. டேபிள் டாப் வெட் கிரைண்டராக இது, சரியா? எல்லாருமே அதான் வாங்குவாங்க. ஸோ நம்மளும் அதான் வாங்கியிருக்கோம். இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 7945 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் வாங்கின ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 4100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். புதுசு தான். ஸோ வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். அன்பாக்ஸ் பண்ண உடனே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை கொடுத்துருக்கோம். அட்டையை எடுத்தோடனே ஒரு எலி மருந்து சீட்டு கூடவே இருக்குது. அந்த எலி மருந்து சீட்டோடு சேர்த்து தான் வந்து வாரண்டி கார்டும் இருக்குது. அதனால் எலி மருந்து சீட்டை தூக்கி போட்டுறக்கூடாது. ஸோ அடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா உள்ள கிரைண்டர் ரெடியாக இருக்குது. அது போக ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேங்காய் திருவுறை தான், சரியா? இதுதான் தேங்காய் திருவி கிரைண்டரை வச்சே தேங்காய் திருவிடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்படி வைக்கக்கூடாது, தலைகீழ வைக்கணும் போல். இந்த தேங்காய் திருவுற பிளேட்டோடு சேர்த்து கோகோனட் ஸ்கிராப்பர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே உள்ள அந்த கிரைண்டர் கல்லை எடுத்துட்டு இந்த தேங்காய் திருவுற ஸ்கிராப்பரை வந்து உள்ளே லாக் பண்ணி வச்சுட்டு கிரைண்டரை ஓட விடணும். அது அப்புறம் அடியில் வச்சு பூவெல்லாம் கலெக்ட் பண்ணணுங்கிற மாதிரி இருக்குது போல். இது கையில் கீச்சிடக்கூடாதுன்னு மேலே ஒரு கேப்பெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. சரி, இதை தூக்கி நம்ம தனியாக வச்சுருவோம். ஸோ இதோட வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவை எடுத்து வலிச்சு விட்றதுக்கு ஒரு கத்தியும் ஒரு சின்ன பிளாஸ்டிக் கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆட்டா கே நர்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து சப்பாத்தி பெசைகிற கருவி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்து வந்து இந்த மேலே லாக் பண்ணுறதுக்குரிய ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க சிலிண்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் வரைக்கும் மாவு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சிலிண்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இதோட பவர் மோட்டார் எவ்வளோ வாட்ஸ் பிடிக்கும்னா 260 வாட்ஸ் பிடிக்குமா. ஸோ வந்து நல்லா பவர்ஃபுல்லான மோட்ரு கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டருக்கு 5 வருஷம் வாரண்டியும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிரைண்டர் வாங்கிட்டு வந்தப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிரைண்டரை வந்து டைரெக்டாக மாவை போடுறதுக்கு முன்னாடியே அந்த கல்லெல்லாம் அழுக்காக இருக்கும்ல, அதனால நம்ம வந்து கிரைண்டரை வந்து வெறுமனே கொஞ்சோண்டு அரிசி போட்டு இல்லை அரிசி மாவு போட்டு ஒரு ரன் ஓட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு டெஸ்டிங் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, கொஞ்சோண்டு அரிசி மாவு, அரிசியை போடலை, அரிசி மாவை போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரன்னிங் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு அந்த கிரைண்டர் வாஸ்து பார்க்குற மாதிரி கிரைண்டருக்கு வந்து வாஸ்து பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து அந்த கிரைண்டர் வந்து சத்தம் வந்து கொட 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 கொடன்னு கேட்டுச்சு. மேபி இது டெஸ்ட் ரன் அப்படிங்கிறனால இப்படி கேட்குது. தென் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை தம்பி, நம்ம நார்மலாக மாவு அரைக்கும் போத சவுண்டு வந்து குறைஞ்சிரும், மாவு அரபட அரபட சவுண்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் சப்பாத்தியும் போட்டு பிசைஞ்சு பார்த்துட்டோம். சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ நம்ம கையில் போட்டு பிசைகிறதோட கிரைண்டரில் வச்சு பிசைகிறது ரொம்ப கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. இன்னும் நான் தேங்காய் திருவி பார்க்கல. தேங்காய் திருவும் போத நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். Bye friends.